ஆபிரகாம் பல தலைமுறைகளுக்கு பின்னால் அவருடைய மக்கள் எகிப்து நாட்டிற்கு போகிறார்கள், அங்கே குடியேறுகிறார்கள். உங்களுக்கு நன்றாக அந்த கதை தெரியும். அடிமைகளாக மாற்றப்படுகிறார்கள். கடைசியாக மோயிசன், கடைசியாக விடுதலை பயணம், கடைசியாக பாலைவனத்தில் 40 ஆண்டுகள் அலை கழிக்கப்படுகிறார்கள். சொந்த நிலம் கிடையாது, சொந்த வீடு கிடையாது, சொந்த வரலாறு கிடையாது. ஸோ பாலைவனத்தில் நாடோடிகளாக திரிந்து கொண்டிருந்தார்கள். அப்போது கடவுள் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு மீண்டும் நிலம் தரப்போகிறேன். மீண்டும் நிலம். நிலம்னா ஒரு செட்டில்மெண்ட், ஒரு பீஸ், ஒரு ப்ராஸ்பெரிட்டி. ஆஹா, என்கிட்ட எல்லாமே இருக்குது. அதுதான் அல்டிமேட் என்லைட்மெண்ட். அதுதான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் வாழ்நாள் முழுக்க. ஒரு நிலம் 2 சென்ட் இருந்தால் கூட அது என்னுடையது, நான் அதில் இருக்கேன் நான் சொன்னால் அதனுடைய மகிழ்ச்சியே தனிதான். ஸோ ஆகவே கானான் நாட்டிற்கு பாலும் தேனும் பொழியும் கானான் என்று வேதம் சொல்கிறது. பார்த்தீங்களா, எவ்வளவு செழிப்பாக இருக்குது அந்த வார்த்தைகளை கேட்கும்போது. அந்த பாலும் தேனும் பொழியும் என்று நல்ல விளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு நிலம். அப்படியே போட்டால் நீங்கள் அப்படியே அறுக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு நிலம். அந்த நிலத்தை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் என்று சொல்லி 40 ஆண்டுகள் கழித்து அந்த நிலத்தில் அவர்களை குடியேற்றுகிறார். அந்த நிலத்திலே அவர்கள் வாழ்கிறார்கள் மகிழ்ச்சியாக. அப்படியா மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களா? இன்றைக்கு கூட சண்டை தான் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ராயல் பாலஸ்தீனா வெறும் சண்டை. ஆபிரகாம் லோத்து டைமில் ஆரம்பித்த சண்டை இன்னும் முடியவே இல்லை. அந்த லேண்டில் ஹோலி லேண்டுன்ட்டு நம்ம அழைக்கிறோம். ஆனால் அதில் சண்டைகள் தான் அதிகமாக நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எதற்காக? நிலத்துக்காக. சொல்லப்போனால் அவங்க வந்து அந்த நிலத்து மேலே தான் ரொம்ப முக்கியமாக ஆசையை வச்சுருக்காங்க. ஸோ கடவுள் ஆசையை காட்டினார், அவங்க விடவே இல்லை. அது எங்கள் நிலம்? பாலஸ்தீன மக்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் குடியிருந்தோமே, நாங்கள் தான் பிலிஸ்திய இனம் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் தான் பிலிஸ்தியர்கள், கோலியாத் இனம். எங்கள் தான் என் நிலம் சொந்தம், முதல்ல நாங்கள் தானே இருந்தோம் குடியேற்ற மக்கள், நீங்கள் ரெண்டாவது தானே வந்தீங்க, ஊரெல்லாம் சுற்றிட்டு கடைசியில் வந்துட்டு உங்கள் நிலம்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு கிடையாது சொல்லி இவர்கள் சண்டை. உடனே இஸ்ராயல் மக்கள் அது கடவுள் கொடுத்த நிலம், எங்களுடைய இவங்க சண்டை முடியவே இல்லை, இன்னும் தீர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலத்திற்காக இன்னும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறார்கள். எப்படியோ நிலம் நமக்கு ஒரு வரம் தான். நிலமில்லாமல் நாம் வாழ்க்கையிலே சிறக்க முடியாது. அந்த விடுதலை பயணத்திலே நாம் அதைத்தான் நாம் பார்க்கிறோம். நிலம் கிடைத்த பிற்பாடு இறைவன் அவர்களை ஆசிர்வதிக்கின்றார்.